ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து பாத்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் உனக்கு எல்லாம் தயாராகிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இங்க வந்து
நான் சொல்லவே இல்லை. ஆ அரை மணி நேரத்துல வருவியே வரு வர்றேன்னு சொன்னாங்க.
இல்ல
நான் கறி எடுத்துட்டு இருக்கிறேன், சரி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் வரலான்ட்டு இருக்கிறியான்னு கேட்டேன். நான் அரை மணி நேரத்துல நீ செஞ்சிருவியா அப்படின்னாங்க. இல்ல செய்ய முடியாது, சரி வா அப்படின்னு சொன்னேன். அப்படித்தான் சொன்னேன் நான்.
செய்ய முடியாது நீ சொன்ன, சொல்லவே.
ஆ சொன்னாரா?
ஆனா இங்க இரு, இங்க வந்து பார்த்தா இப்பதான் கறி அரிஞ்சிட்டு இருக்குது ஒரு ஆளு, ஒரு ஆள் வணக்கி விட்டு இருக்குது.
இப்பவுமே நான் கூட களத்துல இறங்கலைன்னா இன்னும் பொழுதாகு, ஏழு மணி ஆகும்.
இவர் எது கழுகுறாருன்னு பாத்தீங்கன்னா கேமராமேனை பார்த்து பயந்து அழுகுறாரு. வேற ஒண்ணும் இல்லை, அவர் நெருங்க நெருங்க இவர் கழுக வந்துட்டே இருக்குது.
தட்டப்புடல் தட்டப்புடல் டைம் ஆகி போச்சு. மத்தியானம் சாப்பிடல, பசிக்குது.
அது மட்டனு, சிக்கனா இருந்தா கூட சீக்கிரமா ரெடி ஆயிடு.
ம்
ம்.
ம்
பரவாயில்ல, இந்த அளவுக்கு பண்ணிட்டீங்களே.
அவ்வளோதான். இன்னும் ஒரு ஒன் ஹவர்.
ஆ
மணி எவ்வளோ ஆச்சு?
அது மாதிரி பார்க்குது நீ.
மணி நாலு ஆச்சு. One hour.
ஆதிக்குட்டி,
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே என்ன சாப்பிட்டீங்க நியூ இயர் அன்னைக்கு?
ஆதிக்குட்டி அம்மா,
உங்க வீட்லலாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க.
ம்
ஆதிக்குட்டி அம்மா
ஆதிக்குட்டி அம்மா நானு.
நீ வீடியோ எடுக்க சொல்லி போட்டு அங்கே பேசணும், அங்கே பேசிட்டு இருக்கிற.
ஓட இவர் அழுகுறாரு. அம்மா வந்து அவங்க வந்து நியூ இயர்க்கெல்லாம் அசைவம் செய்யக்கூடாதுன்ட்டாங்க. அவங்க முக்கால்வாசி விரதத்துல தான் இருப்பாங்க. இப்போ வந்து பா பாரியூர் அம்மன் கோயிலுக்கு விரதம், குண்டம் இறங்குற வரைக்கும் விரதம் இருப்பாங்களாமா.
ஆர்டர் போட்டாங்க.
அதனால வந்து அங்கே சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் இங்கே விருந்துக்கு வந்துட்டோம். இவங்க எடுத்து வைக்கிறேன்ட்டாங்க. இங்கே
கத்தால்காரன் வந்தேன்னு சொன்னாரு பெங்களூர்ல இருந்து வந்தோடனேயுமே ஞாயிற்றுக்கிழமை. ஏண்டி கறி எட்டு வருதா என்ன அப்படின்னா, இல்லைங்க விரதம்ங்க. ஏண்டி நேத்தாடி நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சு. இல்லை இன்னும் அடுத்த நாற்பத்தெட்டு நாள், இன்னொரு நாற்பத்தெட்டு நாளா? அதுக்கு நான் பெங்களூர்லயே இருந்துக்கலாம் மாட்டேங்க.
அந்த கதையா தான் இருக்கிறாங்க. இதுல வேற சப்ஸ்கிரைபர் எல்லாம் என்னங்கிறாங்க, மார்கழி மாசம் விரதம் இருக்கீங்க வேற கேக்குறாங்க.
வாருங்க.
அது வேறயா?
ஏன்னா முக்கால்வாசி நான் விரதத்துல தான் இருக்கிறேன்.
புரட்டாசியில தானே மார்கழிலையும் விரதம் இருப்பாங்களா?
மார்கழியில ஒரு சிலர் இருப்பாங்க.
ஆ.
நாம வந்துதான் புரட்டாசியில ஃபுல்லா இருந்துக்கிறோம், கார்த்திகையில் பாதி நாள் இருந்துடுறோம்ல. அப்புறம் மார்கழியிலையும் இருந்தா
வருஷத்துல பாதி வருஷத்துல பாதி மாசம் விரதம் தாங்கிறீங்களா?
அப்புறம் பங்குனியில
மச்சானமே கறி செஞ்சது வீட்டுக்கு வருவேன்ட்டாரு. இல்லைன்னா நான் அப்படியே ரவுண்டு சுத்திடுறேன், எங்கேயோ ஹைதராபாத் சைடு போயிடுறேன்.
ஆமா கறி இல்லை அப்படின்னாலே அண்ணா
இங்கேயும் பின்ன ஒரு பத்து நாளைக்கு விரதம் தான். இன்னையோட முடிஞ்சு.
நீ சாப்பிடக்கூடாது, நானெல்லாம் எந்த விரதமும் கிடையாது.
எப்படி எதுக்கு?
இல்ல எங்க அண்ணா மாலை போட்டு நெய் தேங்காய் நிறைக்கணும், இவர் கையால நிறைக்கணும்னு வேண்டிக்கிறாங்க.
ஓ சரி சரி, அப்படின்னு இருக்கணும்.
ஆ.
நானெல்லாம் எந்த விரதமும் கிடையாது.
யாரு என்ன வேண்டுதல் சொன்னாலும் நான் இருக்க மாட்டேன், நான் இருக்க
ஏன்
I am
மாட்டேன்.
நீயும் Including இருக்கணும்.
no.
அவங்க அவங்க நாற்பத்தெட்டு நாள் இருக்கிறாங்க, நம்ம என்ன ஒரு எட்டு நாள் தானே.
தகப்பனார்.
நான் வந்து நல்லது செஞ்சு புண்ணியம் சேர்த்துவேன், அதுதான் பண்ணுவேன். உங்களாட்ட விரதமா இருக்க மாட்டேன், விரதமெல்லாம் இருக்க மாட்டேன் நான்.
அதனால நான் விரதம்லாம் இருக்க மாட்டேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஓப்பன் டாக்
ஆமா
தடபுடலாம் சமையல் நடந்துட்டு இருக்குது. சமைச்சு முடிச்சுட்டு என்னென்ன சமைச்சுக்கிறாங்க பார்த்துட்டு சாப்பிட்டு சொல்றேன் எப்படி.
ஆமா.
ரிவ்யூ சொல்லுவாங்கங்க.
இங்க வந்தா மட்டும்தான் ரிவ்யூ சொல்ல முடியும், மற்ற பக்கம் போனா சமையல் வேலை தான் செய்ய முடியும்.
மட்டன் வறுவல், மட்டன் மட்டன் வறுவல், மட்டன் குழம்பு.
பலு பலு.
இந்த குழம்பல் அப்படிங்கிற மாதிரி குழம்பு.
மெயின் பாயிண்ட் சொல்றதுக்கு இது விடுதா? இங்க வந்தா மட்டும்தான் இந்த மாதிரி நின்று சொல்ல முடியும் சாப்பிட்டு பார்த்து.
ஆ.
மத்த பக்கம் போனா சமைச்சிட்டு தான் இருக்கணும்.
சமையல் சமையல் சமையல்.
பாரு, தங்கச்சிக்கு அண்ணன் செஞ்சு கொடுத்துருக்குற, பாத்துக்கங்க
ஆமா.
பாத்துக்கங்க.
பாத்துக்கங்க.
ஆமா, உன்னை முதல்லயே நீ காயத்ரிக்கு சமைச்சு போடுறீட்டாங்க. எனக்கு குடும்பத்துக்கே என்னமா குடும்பத்துக்கே பாவம் இந்த அப்பாவி சமைச்சு சமைச்சு போடணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளவு பாவம்னு பாத்துக்குங்க.
பசிங்க, பசியில அப்படி வேகமா வேலை நடக்குது, வேற ஒண்ணும் இல்லை. எங்களுக்காக இல்லை, பசி எப்படி தாங்க முடியல.
எனக்கெல்லாம் பசிச்சுன்னா ஹோட்டல் போய் சாப்பிட்டு கம்முன்னு படுத்துக்குவேன்.
அப்படியா?
ஆமா,
வீடியோட்டு பேசுவாரு.
சரி விடுங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
நீயும் பேசுவ.
ரொம்ப மொக்கப்பட்ட வாங்க முடியாது.
அவனும் அதான் சொல்லுவான்.
நான் வா நான் வந்து வாத்துக்கறி செய்யலான்னு தான் இருந்தேன். நீ வரணுங்காட்டி தான் மட்டன் எடுத்துருக்கேன்.
ஆ நானும் அதை வேண்டவே வேண்டாம். போதும் மாமா. சரி.
முடிங்கம்மா.
அதுவுமே அது இன்னொன்னு வருங்க, பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி பா இந்த மாதிரி இருந்தா தான் சாப்பிடுவா. கொஞ்சம் பெருசா இருந்தாலும் பித்தே பேசுவாளுங்க.
சின்ன சின்ன பீஸ். ஆமாங்க.
அவர் அறிஞ்சிட்டு இருப்பாரு, இன்னைக்கு நான் அறிஞ்சிட்டு இருந்தேன்.
ஆ, அதிசயமா அறிஞ்சிட்டு இருக்கிற அதனால சரி சரி.
உனக்காண்டிதான், இல்லைன்னா திங்க என் தொண்டை குழியில சிக்கிக்கிங்க பியே.
பாருங்க,
இரு, டிவியில சொன்னாங்க என்ன சகோதரர் பாசம் என்னமோ சொல்லியிருந்தாங்க. அந்த பாசத்தை பத்தி சொன்னாங்களா, அதிகரிக்கும் சொல்லி.
ம்.
அது இதுதானே இப்பதான்
உங்களுக்கு யாத்துக்கு அம்மா பாத்துட்டு இருந்தாங்களாமா இந்த வருஷத்துல எப்படி இருக்குன்னு அதை
அட பாவி.
உடன்பிறப்பு உடன்பிறப்பு அன்பு அதிகரிக்கும்னு என்னமோ ஓட்டுருந்துச்சு.
சொல்லிருக்கிறாமா.
ஓ, அதுதானா
பாத்துக்கங்க
இந்தா.
இது?
எப்படி அதிகரிக்குதுன்னு பாருங்க.
உடனே ஒரு எஃபெக்ட்.
பைத்தி.
இந்த எஃபெக்ட் நான் எதிர்பார்க்கலங்கிறீங்களா?
ஓகேங்க.
செம்பட வறுவல் இன்னைக்கு டிஃபரெண்டா செய்யறேன் பாரு.
ஆனா எங்க வீட்டுல சமைச்சு கொடுக்குற ஒரே ஜீவன் இந்த ஜீவன் தான்.
ம்.
மத்ததெல்லாம் யாரும் சமைக்க மாட்டாங்க.
ஆமா.
அது வேணா கரெக்டு.
ம்.
கேமராமேன் சமைக்க மாட்டாரு, எங்க அப்பா சமைக்க மாட்டாங்க, யாரும் சமைக்க மாட்டாங்க.
ம். பொசுக்குன்னு என்ன புருஷனு கேமராமேன்ட்டு.
கேமரா பிடிச்சா கேமராமேன் தாங்க.
எல்லாருமே சமைச்சிட்டா டேஸ்ட் பார்த்து சொல்றதுக்கு யாரு?
இவரு அதை மட்டும் தான் செய்வாரு, வேற எதுவும் செய்ய
பாருங்க,
எப்படி
மாட்டாரு.
அதுதான் பெரிய வேலை.
எப்படி பாயிண்ட புடிச்சிட்டாரு பாத்தீங்களா?
அப்ப இனிமே நான் டேஸ்ட் பாக்குற பொறுப்பு ஏத்துக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு.
ஆனா மாமா இந்த இந்த இதுக்கு இப்படி எல்லாம் செய்யுன்னு சொல்லி அந்த பொருளெல்லாம் சொல்லுவா அப்படியாம்மா.
ஆ. ஆ.
அந்த மாதிரி செஞ்சா சூப்பரா இருக்கும் மணி சொல்லுவா அப்படி.
அது ஆமா.
எல்லாமே தெரியுது, செஞ்சோம்னா நம்ம செய்ய போறாங்களா அப்படின்னு ஒரு ஞாபகம்.
செஞ்சு இப்படியே பர்மனண்டா போட்டுருவாங்க. ஐயோ நீ நல்லா சமைக்கிறேன்னு சொல்லி பர்மனண்டா போட்டுருவாங்கன்னு அவர் சமைக்க மாட்டேங்கிறாரு.
ஆ, அப்படி
அவர் திறமையெல்லாம் உள்ளேயே வச்சுட்டு அடக்கி.
அடக்கி வச்சுட்டு இருக்காரு.
ஆமா.
இவருதான் முடியல, என்னை விடுங்க என்னை விடுங்க.
போறியா அத்தைகிட்ட?
வா வாமா, வந்துருவா.
போ அத்தைகிட்ட போ.
ஆ முடியுதா இல்ல?
நான் சொல்றது என்ன
இது வந்து குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இங்க வாங்க, இங்க பாருங்க.
குழம்பு ஊத்தி வச்சுட்டு வந்துடுறேன் இரு.
வறுவல் டிஃப்ரெண்டா இன்னைக்கு மட்டன் வறுவல் சூப்பரா செய்யறேன் பாருங்க. ஸ்டார்ட் பாட்டு என்னமாப்பா ரிவ்யூ கொடுக்குற வீடியோ போடுற அதையுமே.
ஆ ஆ பயங்கரம் பயங்கரம்.
ம் இது வந்து குழம்புங்களாமா. காயத்ரி சீக்கிரம் செய்யறதுக்காக குக்கர்ல செஞ்சுட்டு இருக்கிறான்.
ஆமாங்க,
ஆமா.
இவங்க அம்மா மெத்தடு.
வேக
ஆ.
குழம்பு இந்த மிளகு ஊத்தி குக்கரை போட்டு மூடி விசில் வந்து
என்ன சொன்னீங்க?
நம்ம செஞ்ச மட்டன் குழம்பு வந்து விசில் அடங்கிடுச்சுன்னு சொன்னேன். இங்க பாருங்க.
வாவ், கலரே சூப்பரா இருக்குதே.
அப்ப டேஸ்ட் நீங்க தான் பண்ணணும்.
எப்படி இருக்கும் அப்படிங்கிறியா? அங்க பாருங்க, அப்படியே கழுத்து கொக்குமா.
எல்லாம் கரெக்டா இருந்து நல்லா இருந்துட்டா போதும் தெய்வமே.
இது இது அது எதுக்கு அப்படி போச்சு? அதே மாதிரி வந்து கழுத்து.
அது யதார்த்தமா வரும், மறுபடியும் பதார்த்தமா வர வராது.
இது ஒரு கலரு கலரி பார்க்க.
கொஞ்சம் தான் எண்ணெய் ஊத்துனேன்.
ம் அந்த கொழுப்பெல்லாம் போட்டோம்லோ, அதில் என்ன வரும்லோ?
ஆனா வந்து ம் மட்டன் ம் ஜட்ஜ்மெண்ட் பாருங்க, கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கு.
பரவாயில்ல, கரெக்டான இதில் இருக்குது. ஆ தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல். ம் ம் கன்சிஸ்டன்சி கின்சிஸ்டன்சிலாம் நான் பேச மாட்டேன். அதனால ஆ வெந்திருக்கும், பார்த்தாவே தெரிகிறது.
வெந்திருக்கும் இல்லைங்க, சாப்பிட்டு பாருங்க. ஓகே.
அந்த இதில் சொல்லுவாங்களே, பார்த்தாலே தெரிகிறது அப்படின்னு, அது மாதிரி.
சமையல் வல்லுநர்லாம் வந்து கண்ணுல பார்த்தா எடை போட்டுருவாங்க.
ஆமாம், இதை பார்க்கலாம். இது என்ன
அது சுடாதுங்க, கைப்பிடி பிடிச்சி எடுக்கலாங்க.
சுடாதுங்களா? சரி சரி.
ரொம்ப நேரம் பாரு, லேப்டாப் சுவிட்ச் ஆஃப்.
இதுவும் நல்லா கலர்ஃபுல்லாகத்தான் இருக்கிறது. பார்ப்போம். என்ன இருந்தாலும் வறுவல் கொஞ்சம் டேஸ்ட் தானே எப்பவுமே. ஆ அது சிக்கனாக இருந்தாலும் சரி, மட்டனாக இருந்தாலும் சரி.
ஆமாங்க, மட்டனா இருந்தாலும் சரி.
போட்டா பிச்சை எப்படி நச்சு நங்கூர மாதிரி.
அது எப்பவுமே அதுதான், மக்களே ஒத்துக்குவாங்க. அதுதான் உண்மை. ஏன் காயத்ரி?
ஏ அப்படி பார்த்தா ஒரு சிலர் செஞ்சு வருவது வாயே வைக்க முடியலையே. கலைவாணி மாரி பாப்பா செய்யறது நல்லாவே. அதுக்கு என்ன பண்றது?
இரு இரு, நாங்க ஒன்றும் இதை வாயில் வைக்கல. அதுக்கு முன்னாடி நீ வாய் விடக்கூடாது. எப்படி இருக்குதுன்னு தெரியாது.
ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு இவங்க தான் சொல்லுவாங்க மாமா.
நல்லா இருந்துச்சுன்னா தான் இந்த வார்த்தையெல்லாம் பேசணும்.
கோழி நாவற்கழுத்து கோழி செஞ்ச வாத்தி அருமையா.
ஆ
நாவற்கழுத்து கோழி செஞ்ச வாத்தி அருமையா.
ஏன் நல்லா இல்லையா?
நல்லா எங்க நல்லா இருந்தது?
எங்க நல்லா இருந்ததுன்னு கேட்க அங்க போக்கஸ் பண்ணானுங்க, பேசிட்டு இருக்காங்க அவரு, என்னை போக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
நல்லா இல்லையா? ஆ?
வறுவலுக்கு உண்டான டேஸ்ட் இல்ல.
நல்லாவே இல்லையா? நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டுனே கடைசி ரெண்டு பீஸ் சாப்பிட்டு பார்த்தேன், என்னடா நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை, நான் தப்பிச்சுட்டேன் மட்டன் குழம்பு சாப்பிட்டேன் அப்படின்னு.
சூப்பரா இருந்துச்சுல காயத்ரி? நீ சொல்லு காயத்ரி. அங்க வா.
சூப்பரா இருந்துச்சா காயத்ரி?
நல்லா இருந்துச்சுங்க, நல்லா இருந்ததுங்க.
சரி.
ஏ வீடியோலயே நீ சாப்பிட்டு தான் இந்த போட்டு உண்மை சொல்லு.
ஆமா உண்மைதாங்க, நல்லா தாங்க இருந்தது.
ஏ வீடியோ நான் சாப்பிட்டேனா?
வீடியோ என்னை சொல்ற அப்படின்னு என்னை காட்டுனாங்க, என்னை
இல்ல காயத்ரி சொன்னேன் நான்.
சரி.
சொல்றாங்க.
நல்லா இல்ல. ஆ?
வா அங்க வா, அப்புறம் உனக்கு செஞ்சு செஞ்சு அதவே போடுறேன்.
வறுவல் வந்து நல்லா எண்ணெயில வணங்க விட்டு அப்புறம் மிளகு பொடி கொட்டிருக்கணும். நீ போட்ட உடனே மிளகு கொட்டி கொட்டி தண்ணி ஊற்றிட்ட.
ம் எவ்வளோ ஏ எவ்வளோ நேரம் கிளறணும்ல காயத்ரி? அந்த வடைச்சட்டி கூட பத்தாம் கிளறி.
அதுவும் இல்லாம வடச்சட்டி வலியே இருந்து கறி அப்படி வச்சு வரக்கூடாது.
ஆமாம்,
பெரிய வடச்சட்டி இல்லைங்கிறியா?
இதெல்லாம் புது கருத்தா இருக்குது. அப்படி வச்சு வணக்கூடாது.
ஆ
இரு, நீ டிரைவர் அண்ணா வந்திருந்தாலே வருத்தது அதை விட மிக மோசமா இருந்துச்சு இல்லையா? உண்மை சொல்லு.
ஏங்க பொண்டாட்டி தங்கச்சி ரெண்டு ரெண்டு பக்கம் எடுத்துக்கிறீங்க.
பாத்தியா எப்படி கோர்த்துட்டு பாத்தியா? சரி.
அப்ப சொன்னவா இப்ப சொல்ல மாட்டேங்க, நீ மிரட்டுவ. அதனால
அப்ப பீஸ் எல்லாம் ஆனா பெருசு பெருசா இருந்துச்சு.
பீஸ் பெருசு பெருசா இருந்துச்சு. நான் உண்மையை உடைச்சிருவது இல்ல, வேண்டாம் விடு.